நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயினில் ரிப்போர்ட், சரிங்களா? இது பர் டேக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு பாருங்கள், சரிங்களா? 4500 ரூவா ஒரு கேம்பெயினுக்கு 4500, இன்னொரு கேம்பெயினுக்கு 1000, இன்னொரு கேம்பெயினுக்கு வந்து 5000. இது எதுக்கு செலவு பண்ணுறோன்னா, எந்த கேம்பெயின் நல்ல ரிசல்ட் கொடுக்குதோ அந்த கேம்பெயினை வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி அடுத்த லெவலில் கொண்டு போய் பார்ப்போம். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கேம்பெயினுக்கு வந்து ஒரு லீடோட காஸ்ட் வந்து 89 ரூபா தான் போயிருக்கு, சரிங்களா? அதே ரெண்டாவது கேம்பெயின் வந்து செட் ஆகலை, அப்போ நம்ம இதை வந்து அடுத்தது ஸ்டாப் பண்ணிடுவோம். மூணாவது கேம்பெயின் வந்து இது ஓகே, இது கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? காஸ்ட் எவ்வளோ செலவாயிருக்கு, டோட்டலாக வந்து 8307 ரூபா செலவாயிருக்கு. ஸோ ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. இது 20ஆம் தேதி க்ளோஸ் ஆயிருக்கு, பிப்ரவரி 20. இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிற டைம் வந்து 19/2/2023 பாருங்கள். ஸோ ரிப்போர்ட் வந்து 17ஆம் தேதி. ஸோ ஒரு நாளைக்கான ரிப்போர்ட்ஸ் தான் இது, சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நான் ரிப்போர்ட்டை மாத்திரம் பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் கொடுக்கட்டுமா? ஸோ மேக்ஸிமம் எத்தனை லீடு வந்திருக்குன்னு பாருங்கள், 276 லீடு. ஸோ ஒன் வீக்கில் இந்த அளவுக்கு நடந்திருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு இந்த அளவுக்கு செலவு பண்ணி 37,000 ரூபா சம்திங் போயிருக்கு. ஸோ இதுதான் ப்ராப்பரான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் Facebook campaign. Thank you.